வேலை தெரியாத ஒருத்தர் தான் முதலமைச்சராக செயல்பட்டு வர்றாருன்னு சொல்லிட்டு தங்கர் பச்சான் தங்கர் பச்சான் வந்து முதலமைச்சர் வச்சு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
வேலை தே இதே சங்கர் பச்சன் முதல்வரை புகழ்ந்து பேசிய பேச்சை நான் வேண்டுமானால் ஒல்லி நாடாவை உன்னிடம் தருகிறேன். கடந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒய்எம்சிஏ திருமண மண்டபத்தில், வெப்பேரியிலே இருக்கின்ற திருமண மண்டபத்தில் சங்கர் பச்சான் புகழ்ந்த புகழ் இதுவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற பேச்சாளர் கூட பேசியிருக்க மாட்டார்கள். அந்த அளவு புகழ்ந்தவர். இரட்டை நாக்கு படைத்தவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பவில்லை.
Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குற டாபிக் என்ன அப்படின்னா, நேற்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை இன்றுமே பாமகவில் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி என்ன வார்த்தை அப்படின்னு உங்களுக்கே தெரியும். வேலை வெட்டி இல்லாத அறிக்கை கொடுத்துட்டு இருக்கார் ராமதாஸ் அவர்கள்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து சொன்னார். அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய தீயாய் கொழுந்து விட்டு எரியுது. அதன் பிறகு வந்து பார்த்தங்க அப்படின்னா, தங்கர் பச்சான் அவர்கள் வந்து முதல்வர் ஸ்டாலினை வந்து வேலை தெரியாதவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்காரு தங்கர் பச்சான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது மிகப்பெரிய வந்து ஒரு பேசும் பொருளா வந்து ஆயிடுச்சு. அந்த கேள்வியை சேகர் பாபு அவர்களிடம் கேட்டபொழுது மிகவும் கொந்தளித்து, ஒரு வருடத்திற்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளைக்கு வந்து அவர் என்ன பேசினாரு தெரியுமா, அந்த வீடியோவை வந்து நான் வெளியிடட்டா, அவர் வந்து ரெட்ட நாக்கு படித்தவர்கள்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு வந்து சொல்லியிருப்பாரு. அப்படி என்ன அவர் புகழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து செகண்ட் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசலாம்.
நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அண்ணன் அவர்களை நான் இது வரைக்கும் நான் நேரடியாக முதலமைச்சராக சந்திக்கல. ஒரு முறை சந்தித்தேன், அவ்வளவு மகிழ்ச்சியாக என்ன அவரு வந்து பார்க்குறேங்கிறார். நான் ஓடி போயிட்டேன். அவ்வளவு நேரம் பேச நினைச்சாரு, நான் வந்துட்டேன். ஏன்னா அந்த அவ அப்பா கிட்ட இருந்த அந்த எளிமை என்ன மிகவும் கவர்ந்தது. நான் எதுக்கு அவர் போய் சந்திக்க போறேன், எனக்கு என்ன இருக்கு, ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவர் எதையோ செய்ய நினைக்கிறார், செய்ய நினைக்கிறார். என்னை போன்றவர்கள் நிறைய இருக்காங்க. நாங்களாம் எந்த கட்சிக்காரங்களும் கிடையாது. மக்கள் மேல பற்று கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கும். இப்படிப்பட்ட கலைஞர்களை இவர்கள் அனுமதிக்க வேண்டும்.
நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, அவர் என்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எந்த கட்சியும் சார்ந்தவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேடையில் வந்து பேசியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா பாமகவில் mp கேண்டிடேட்டாக வந்து நின்னவர் இப்போ வந்து அவர் பாமகவே மாறி இருக்காருன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த ஒரு விஷயத்தினாலேயே வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவர் இந்த வார்த்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து சொல்லியிருக்காரு. பாமகவினர் எல்லாருமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபுவிடம் வந்து நிருபர் கேள்வி கேட்கும்போது அப்படி ஒன்றும் அவர் ஒன்றும் தவறுதலாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபு வந்து சொல்றாரு. ஆனால் மக்கள் ஆகிய எல்லாருக்குமே தெரியும், அன்புமணி அவர்கள் கடந்த காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல்வராக இருந்தபோது சரியா நிர்வாகம் செய்ய தெரியல, இவங்கெல்லாம் வந்து டயர் நக்கி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகள் வந்து பேசியிருப்பார். இது வரைக்கும் அதற்கு கூட இது வரைக்கும் எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்கல. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து நான்லாம் உன்னை போய் சந்திக்கணுமா, வெக்கக்கேடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல்வராக இருக்கிறவரை இப்படிலாம் வந்து அவர் பேசியிருக்காரு. இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். அதிமுகவும் சரி திமுகவிலையும் சரி நிறைய இழிவா பேசுகிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர்கள் தான் இப்போ வந்து பார்த்தங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் சொன்ன வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு பாமகவினர் மொத்தமா அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் நேற்று வேலை இல்லாதவர்கள் விமர்சித்தது ரொம்ப பெரிய பேசுபொருளாக இருக்கு.
அது நே
பாக்குறீங்க?
பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும் முதலமைச்சர்.
ம்
அப்படின்னு கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு.
எதிர்கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம் என்ன அதுனா அன்பார்லிமெண்ட்ரி வேடா? ஏதாவது விரும்பத்தகாத சொற்களா, இல்லை தீவிரவாதத்தை பரப்புகின்ற சொற்களா? அவர் விடுகின்ற அறிக்கைகள் வேலையில்லாத அறிக்கைகள் என்று சொன்னார். அதில் என்ன தவறு இருக்கின்றது? இதற்கேன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்பவர்கள் கடந்த காலங்களில் அரசியல் தலைவர்களை எப்படியெல்லாம் விமர்சித்திருக்கின்றார்கள் என்று திரும்ப பார்க்க வேண்டும். ஒரு கை நீட்டி குற்றச்சாட்டு சொல்லுகின்ற பொழுது மற்ற மூன்று விரல்களும் தன்னை நோக்கி தன்னை நோக்கித்தான் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். ஆகவே எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அடக்கத்தின் பிறப்பிடம், அன்பின் உறைவிடம், யாரையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேச மாட்டார். இதுவரையில் யாரையும் அதிர்ந்து கூட பேசாதவர். ஆகவே அவர் கூறிய அந்த கருத்து என்பது ஏற்புடைய கருத்துத்தான். அதில் நிச்சயமாக அவதூறு கற்பிக்கின்ற அல்லது தரம் தாழ்த்துகின்ற எந்த வார்த்தைகளும் அதில் பயன்படுத்தவில்லை.
முதல்வர் ஸ்டாலின் சொன்னது சரியா, இல்லை பாமகவினரிடம் வந்து இவர் மன்னிப்பு கேட்கணுமா, இல்லை அவர்கள்லாம் பேசுனது சரியா, அவர்கள்லாம் இது வரைக்கும் பேசின விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதில் கண்டிப்பாக முதல்வர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்கள் வந்து கீழே வந்து பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.